அப்பப்பா மட்டன் எலும்பு குழம்புல இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்து பாருங்க, வேற லெவல் டேஸ்ட்ல இருக்குங்க. விதவிதமாக மட்டன் எலும்பு குழம்பு செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடில் செஞ்சு சாப்பிடுங்க, அப்புறம் இப்படி தாங்க எப்பயுமே சாப்பிடுவீங்க. ஸோ ரொம்ப சூப்பரான மட்டன் எலும்பு குழம்பு அப்படி கார சாரமாக நச்சுன்னு 4 டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஒரு குக்கர் சாதமும் ஒரு நிமிஷத்தில் காலியாகுங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான எலும்பு குழம்பு தான் செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. ஆன் பண்ணிட்டு குக்கர் வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த மொதல் டிப்ஸ் என்னன்னா துவரம் பருப்புங்க. துவரம் பருப்பை வந்து ஒரு 50 கிராம் நம்ம சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்துருங்க. வறுத்துட்டு அதுக்கப்புறம் சுத்தமாக வாஷ் பண்ணிருங்க. நல்லா தண்ணியில் கழுவிட்டு ஒரு 2 கப் தண்ணி சேர்த்து இதை நம்ம வேக வைப்போம். இந்த எலும்போட பருப்பு சேர்க்கும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மட்டன் நெஞ்சு எலும்பு இல்லை நல்லி எலும்பு ஒரு 1/4 கிலோ எடுத்துக்கலாங்க. இதை சுத்தமாக நல்லா வாஷ் பண்ணிருங்க. வாஷ் பண்ணிட்டு எலும்போட பருப்பு சேர்த்து தாங்க நம்ம வேக வைக்க போகிறோம். இந்த மெத்தட் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும், அதே டைம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது சாம்பாருன்னு நினைக்காதீங்க, ஆனால் இது எலும்பு குழம்பு வந்து இந்த டேஸ்ட்டு வேறு லெவலில் தாங்க இருக்குங்க. இதில் நம்ம சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி பழம் பெருசாக வந்து மெலிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தலைகள் இருந்தால் இதில் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் நம்ம சேர்த்துருக்கோம். சேர்த்ததுக்கப்புறம் 2 கப்பு தண்ணி சேர்த்துட்டு 4லேருந்து 5 விசில் தாராளமாக வைக்கலாம். இப்போ எலும்பும் பருப்பும் சேர்த்து ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க. சாப்பிடும் போது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து அந்த பருப்பும் வந்து ரொம்ப சூப்பராக வந்து நல்லா வெந்து இந்த எலும்போடு சேர்ந்து சாந்து அப்படியே செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அடுத்து வந்து இதில் சேர்க்கக்கூடிய அந்த ரெண்டாவது டிப்ஸ் என்னென்னா காய்கறிகள் தான். வெஜிடபிள், நான் சொல்கிற வெஜிடபிள்ஸ் மட்டும் தாங்க நீங்கள் எலும்பு குழம்புக்கு போடணும். கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு. இது என்ன இந்த 3 காயில் ஸ்பெஷல்னு பார்க்குறீங்கன்னா இதுதான் நம்ம ஓவரால் சாம்பார்லேயும் போடுவோம். ஸோ இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துட்டு நல்ல அந்த வாழைக்குள்ள கத்திரிக்காய்னு சொல்லுவாங்க, அது மாதிரி வாங்கினீங்கன்னா அப்படியே கறி மாதிரி இருக்கும் இந்த எலும்பு குழம்புல சேர்த்து செய்யும் போது. இப்போ நான் சொன்ன 2 டிப்ஸும் யூஸாக இருக்கும். மூணாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தாளிக்கிற மெத்தடு தாங்க இந்த மூணாவது டிப்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கிங் ஆயில் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பட்டை அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கல்பாசின்னு சொல்லுவாங்களா, அதில் சின்னமாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இலை, பிரியாணி இலை போட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு 15 சின்ன வெங்காயம் 2ஆக கட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். மெயினாக வந்து நம்ம சின்ன வெங்காயம் தாங்க சேர்க்கணும். அடுத்ததாவது தக்காளி பழம் ஒரு 2 பழத்தை வந்து மெலிசாக வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். நீங்கள் அரைச்சி கூட சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கும் போதே நல்லா கமகமன்னு ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இந்த டைமில் இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து குக்கர்லேயே ஒரு ஸ்பூன் நம்ம சேர்த்துட்டோம். ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பரான இந்த தாளிப்பு தாங்க மூணாவது டிப்ஸு. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி இதே மெத்தடில் வந்து நீங்கள் வந்து தாளிச்சுக்கோங்க. தாளிச்சதும் இல்லாமல் இந்த காய்கறியை வந்து நல்லா வந்து வதக்கி எடுத்துடணுங்க. வதக்கும் போது இதோடு சேர்ந்து இந்த பச்சை வாசனையும் போயிடும். அதே டைம் காய்கறி வந்து நல்லா வெந்துடும். இப்போ மூடி போட்டு குக் பண்ணிடலாம். ஸோ ரொம்ப சூப்பராக நம்ம எலும்பு குழம்பு வைக்கணும்னா இந்த மெத்தடில் மட்டுமே நீங்கள் செஞ்சு பாருங்கங்க. இப்போ நம்ம பருப்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வா சூப்பராக நல்லா கம கமன்னு பார்த்தீங்கன்னா பருப்போட நல்லா நெஞ்சு எலும்பும் நல்லி எலும்பும் சூப்பராக வந்து வெந்திருக்குது. ஸோ நம்ம எத்தனை தான் விதவிதமாக மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பு செஞ்சாலும் இந்த எலும்பு குழம்புனாவே ஒரு தனி ருசின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த எலும்புல உள்ள சத்துக்கள் வந்து இதில் இறங்குறதுனால பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்குங்க. நீங்கள் வந்து கொரியாண்டர் லீஃப் வந்து போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழைகள் போடும்போது ரொம்ப இருக்கும். எனக்கு இன்றைக்கி கிடைக்கல, அதனால நான் அப்படியே சேர்த்துருக்கேன். இப்போ நமக்கு காய்கறி வெந்துருச்சுங்க. ஸோ நான் சொல்லக்கூடிய அந்த ஃபைனலான மெத்தடுக்கு வந்துருவோம். இப்போ வந்து காய்கறி நம்ம வெந்ததுக்கப்புறம் நான் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு என்ன பச்சை கலராக இருக்குன்னு பார்க்காதீங்க. இது பார்த்தீங்கன்னா கறிவேப்பிள்ளை உப்பு. இதுக்கு கூட நான் வீடியோ போட்டிருக்கேன். கறிவேப்பிள்ளையும் உப்பையும் அரைச்சி வச்சுட்டோன்னா அதுதாங்க கறிவேப்பிள்ளை உப்பு. கறிவேப்பிள்ளை வேஸ்ட் ஆகாமல் நம்ம உடலுக்குள்ளே போயிடும். 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். காய்கறி நல்லா வெந்ததுக்கப்புறம் ஸோ ரெண்டத்தையும் மிக்ஸ் பண்ணி நாலாவது டிப்ஸ் இதுதாங்க. ரெண்டத்தையும் மிக்ஸ் பண்ணி இது ஓவரால் வந்து நம்ம எப்போ வைக்கிற குழம்பு மாதிரி தானே நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வைக்கிற மட்டன் எலும்பு குழம்பு எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இப்போ நம்ம ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சாதாரண வீட்டு குழம்பு மிளகாய் தூள் மட்டும் இதில் நீங்கள் ஆட் பண்ணால் போதுங்க. எலும்பு குழம்பு எப்பயுமே தண்ணியாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். அதனால் ஒரு டம்ளர் தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பரான இன்றைக்கி எலும்பு குழம்பு வந்து வித்தியாசமான முறையிலையும் ரொம்ப காரசாரமான ருசியான முறையிலும் செட்டிநாடு ஸ்டைலில் வச்சு காமிச்சிருக்கேன். அடுத்த வீடியோவில் நான் எலும்பு ரசம் செஞ்சு காமிக்கிறேன். ஸோ நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த பருப்பு போட்ட மட்டன் எலும்பு குழம்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, நீங்களும் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இன்றைக்கி இப்போவே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.